வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் பேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில போகாமல் அறிவியல் சார்ந்த கருத்துகளோட நம்ம நின்று எந்த விதமான ஒரு மிகைப்படுத்துதலாம் இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேஷ ராசிக்கு இந்த வரப்போகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்கிறது கோச்சாரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது பொதுவான அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் இப்போ பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மாதத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது செவ்வாய் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது சுக்கரன் புதன்லாம் பார்த்திங்கன்னா மாதம் மாதத்துக்குள்ளேயே ஒரு கட்டங்கள் மாறக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறது ஆனால் ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராகு கேது சனி பார்த்திங்கன்னா அதே மா அதே இடத்துல தான் வந்து இருக்கு மீடிச்சு செப்டம்பர் மாதம் இருக்கிறாங்க அதாவது ராகு வந்து மீனத்திலும் கேது வந்து கண்ணீரிலும் சனி வந்து கும்பத்திலேயே நீடித்திருக்கிறார் குரு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல நீடித்திருக்கிறார் சோ குரு இரண்டாம் இடத்துல சனி பதினொன்றாம் இடத்துல ராகு பன்னெண்டாம் இடத்துல கேது ஆறாம் இடத்துல மேஷ ராசிக்காரருக்கு அப்படியே நீடித்திருக்கிறார் அதே மாதிரி ஆஹ் மாதந்தோறும் மாறக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற மேஷ ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் மூன்றாம் இடத்துல நீடித்திருக்கிறார் எந்த விதத்திலையும் மாறாமல் மிதுனத்திலேயே வந்து இந்த மாதம் முழுதும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ ராசி அதிபதி மாற்றம் இல்லை ஓரளவுக்கு சீரான ஒரு மாதமாக தான் இருக்க போகிறது என்று ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்துல ரெண்டாம் இடத்துல குரு நீடித்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செப்டம்பர் மாதம் வந்து இந்த டோட்டலாகவே இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாகிய அந்த ஒரு இன்கிரீஸ் ஆஃப் இன்கம் ஒரு பணவரவை நோக்கி இருக்கிறது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு அதுக்கு வேணுங்கிற முயற்சிகள் வந்து கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நீடித்து இந்த லாபம் பிறக்கும் ஓரளவுக்கு பிரச்சனைகளாக தீர்ந்து அறுவடை செய்யக்கூடிய அமைப்புகளும் நீடித்து இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சிம்மத்திலும் பதினேழாம் தேதியிலிருந்து மாதம் இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணிலையும் சோ ஐந்தாம் இடத்துல ஆட்சிபரம் பெற்றிருந்து ஆஹ் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு மாறுகிறார் இது எப்படின்னா ஒரு மாதிரியான உடம்பு விஷயங்கள் பண வரவுல பார்த்தீங்கன்னா கடன்படுதல் ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து ஆஹ் அஹ் ஒரு கடன்படுதல் இதே குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் செலவுகள் செய்து அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாதத்தின் ரெண்டாவது மூன்றாவது பாரும் நாலாவது பாரும் செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற மாதத்தில் கொஞ்சம் அது மாதிரி விஷயங்கள் இருக்கு அதே சமயத்தில் சுக்கரன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதியில் கண்ணியில கேதுவோடு சேர்ந்து நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கரன் செவ்வாயால் பாதிக்கப்பட்ட சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்கு உண்டு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற நண்பர்கள் உறவினர்கள் காதல் வயப்படுறது எதிர்பால் எடுத்த ஒரு நட்பு பெறுறது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு கல்யாண அமைப்பு வர்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல அமைப்பு வரக்கூடிய ஒரு ஒரு லாஸ்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து துலாம் ராசிக்கே சுக்கரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து ராசியே பார்ப்பது வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு மர தடைகள் நீங்கி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா முதல் மூணு நாட்கள் வந்து கடகத்திலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து சிம்மத்திலும் மா மாசத்தின் கடைசி வாரம் மட்டும் கன்னிக்கும் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ புதன் வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய காலமாகிய மிடில் பீரியட் அதாவது செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு புதன் கிம்மத்தில் இருக்கிறது ஒரு வலுவான அமைப்பு புத்தி கூர்மை மாணவர்கள் மாநகர் மாதிரி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா படிக்கிறது அது ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற நல்லா புத்தி கூர்மை நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாதம் மிடில் பீரியட் வந்து மாணவர்கள் குறிப்பாக மேல் படிப்பு படிக்கிறவங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு டைமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ராசி அதிபதி எந்த மாற்றமும் இல்லினாலும் சூரியன் புதன் சுக்கரனோட மாற்றங்கள் வந்து ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாற்றமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருந்து அவங்களுடைய தசாபுக்திகள் எந்த அளவுக்கு இருக்கும்பையால் அதாவது தசாபுக்திகள் வந்து ஓரளவுக்கு நல்ல தசாபுக்திகளை போவது அல்லது ஒரு சுமாரான ஒரு நியூட்ரலான தசாபுத்திக்கு போகும் பட்சத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகிற அமைப்பு எல்லா வயதினர்களுக்கும் இருக்கு இதில் ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா அந்த புதனே வந்து வா மாசத்தின் கடைசி வாரத்தில் ஆறாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று கேதுவோலை சேர்கிறது சில உடல் உபாதைகள் பெரியவங்களுக்கு சில அந்த டயபெட்டிஸ் அந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் பிபி அதில் எல்லாம் ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்க அடி வயிற்றுல சில ப்ராப்ளங்கள் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலர்ஜியாகவும் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகி கொஞ்சம் பிரச்சனைகளை வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதை வேற செவ்வாய் வேறு பார்க்கறார் நாலாம் பார்வையா ஸோ அதனால் கொஞ்சம் மாதத்தின் இறுதி டைமில் வந்து கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கக்கூடிய அமைப்புகளும் அது சிம்டம்ஸ் மட்டும் பார்க்காமல் அது எந்த காரணத்தினால அது வருதுங்கிறத பார்த்து தக்க ஒரு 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 பாதுகாப்பான ஒரு விஷயங்கள் அதுக்கு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மிகவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்குது இருந்தாலும் என்ன ஒரு செவ்வாய் பார்வை பெற்று சுக்கரன் நீச்சமாக போய் உங்களுக்கு வந்து புதன் ஆறாம் இடத்துக்கு வந்தாலும் செவ் குருவின் பார்வை வந்து இருக்கிறதுனால இப்படி ஒன்றும் பெரிய பாதிப்போ பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் இல்லை அப்போ பொதுவாக சொல்லும்போது மாதம் முழுக்க ஓரளவுக்கு நல்ல விஷயங்களாகவும் மாதத்தின் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் என்று சொல்லப்படுகிற செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை குறிப்பாக வந்து இந்த உறவுகள் விஷயத்துல நண்பர்கள் விஷயத்துல கல்யாண விஷயத்துல சுபாவ விஷயங்கள்ல ஒரு குடும்பத்தில் அன்னோனியங்கள் இல்லாமல் கணவர் மனைவிக்கிடையே ஒரு அன்னோனியம் இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு புரிதலும் ஓரளவுக்கு ஒரு குவாலிட்டியான டைம் கேன் ஸ்பெண்ட் ஓரளவுக்கு வந்து ஒரு கணக்கு கிடைச்சிருக்கு பழைய மாதிரி இல்லை இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஏழாம் இடத்து சுக்கரன் வந்து சுக்கரன் துலாம் வீட்டிலேயே ஆட்சி படம் பெற்று ஏழாம் படம் பெறுவது கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க ஸோ நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் கொடுங்க மீண்டும் மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம் विद्या